Hi friends, good morning. Welcome to my channel. It's a buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மீன்ஸ் க்ளாசரிஸ் அண்டு ப்ரொவிஷனல்ஸாக திங்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போ நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். என்னுடைய மொபைல் அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
என்னதான் சாப்பிடலாம் டாக்டர்?
நல்லா சாப்பிடலாம், நல்ல அறுசுவை உணவை அளவாக. அதுவும் நாங்கள் என்ன சொல்கிறோம், 40 வயசுக்கு மேலே வந்தால் கசப்பு துவர்ப்பு அதிகமாக எடுத்துக்கோ. சின்ன பிள்ளையா இருக்கும்போது இனிப்பு எடுத்துக்கலாம், புளிப்பு எடுத்துக்கலாம். 40 45 ஆயிடுச்சா நீங்கள் யோசிச்சு பாருங்க, கடந்த ஒரு வாரத்தில் நம்ம 40களை தாண்டிட்டோம். 40க்கு மேலே வந்து நம்ம தினம் கசப்பும் துவர்ப்பும் எடுக்கும். பெரும்பாலான பேர் எடுத்துருக்க மாட்டோம். வாழைப்பூ எடுக்கணும், வாழைத்தண்டு எடுக்கணும், பாகக்காய் எடுக்கணும், கருவேப்பிலை எடுக்கணும், வெந்தயம் எடுக்கணும். இதில் ஏதோ 2 3 சேர்ந்த மாதிரி இருக்கும், மற்றதை எடுத்துருக்க மாட்டோம். நாம் வலியுறுத்த வேண்டிய விஷயம் சுவை அடிப்படையில் அறுசுவையும் நல்லது, ஆறுமே நல்லது. ஆனால் வயது ஆக ஆக இனிப்பு உப்பை கண்டிப்பாக குறைக்கணும், புளிப்பு காரத்தையும் கண்டிப்பாக குறைக்கணும், கசப்பு துவர்ப்பையும் கூட்டணும். இதே குட்டி பிள்ளைன்னு வச்சுக்கோங்க, நல்லா இனிப்பு சாப்பிடலாம். அந்த குழந்தை இனிப்பு உடலை வளர்க்கும். அது நல்ல நாட்டு சர்க்கரையும் நல்ல இனிப்புள்ள பழங்களையும் சாப்பிட்டு அது வளரட்டும். அந்த குழந்தை பருவத்தில் அந்த உப்பு அதெல்லாம் காரம் புளிப்பெல்லாம் நல்லா தான் வரும். ஸோ வயது சார்ந்து அகைன் மருத்துவம் சூழல் நம்மளுடைய உடலுக்குள்ள நோய்களை சார்ந்து சுவை சார்ந்த உணவை எடுத்துக்கொள்ளணும். இதில் வந்து இதுதான் சாப்பிடணும் இதுதான் சாப்பிடக்கூடாதுலாம் கிடையாது. ஜென்ரல் மோட்டாருங்கிற ஒரு நிறுவனம், அவனுடைய ஊழியர்கள் நிறைய குண்டர்கள் இருந்தாங்க. அவங்களெல்லாம் வெயிட் குறைய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்ததை ஜிஎம் டயட் அப்படின்னாங்க. அதில் ஒரு நாள் முழுக்க பால், ஒரு நாள் முழுக்க பழம், ஒரு நாள் முழுக்க கீரை, அப்படி 8 நாள் கொடுப்பாங்க. அது ஜிஎம் டயட்டுங்கிறது. இப்போ ரொம்ப பிரபலமாக இருக்கிறது இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்பாங்க. இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கிறது 2 வேளை உணவு, இல்லைன்னா 18 hours fasting, 12 hours ஃபாஸ்டிங்னு வைக்கிறது. அது கிட்டத்தட்ட போனால் நம்ம சமணர்கள் சொன்னது தான், காலை ஒரு உணவு மாலை ஒரு உணவு எடுத்தால் போதும். அந்த அடிப்படை தான் அந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கிறது. இப்படி ஒரு ஒரு உணவு சித்தாந்தங்களும் ஒரு ஒரு பயனை கொடுக்கிறது. இப்போ கீட்டோ டயட் அப்படின்னா இன்னைக்கு நிறைய நரம்பு நிபுணர்கள் இந்த கீட்டோ டயட் எடுக்கும்போது வலிப்பு வர்றது குறையுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கேள்வி என்ன, எல்லாரும் பேலியோ டயட் போகலாமா, எல்லாரும் கீட்டோ போகலாமா, எல்லாரும்?
அதேதான்.
அது நிச்சயமா கூடாது. ஒவ்வொருத்தர் உடல்வாகு அது வந்து மருத்துவருடைய பரிந்துரையாக தான் இருக்கும்.
யார் யார் எது எதுக்கு போலாம்?
இதை வந்து நம்ம பொது தளத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு ஒருத்தருடைய உடலினுடைய இயங்கியல், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரியர் டிசீஸ். இப்போ மரபு ரீதியாக புற்றுநோய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க அம்மாவுக்கு புற்றுநோய் இருக்குது, அக்காவுக்கு புற்றுநோய் இருக்குது. அப்போ நாங்கள் அவங்கள அந்த எச்சரிக்கையிலேயே பார்ப்போம், இந்த அம்மாவுக்கு மார்பக புற்றுநோய் வந்துடக்கூடாது, அம்மாவுக்கும் உங்களுக்கு இருக்கு. அப்போ அவங்க கொஞ்சம் அந்த அதிக ரசாயன கலப்புள்ள உணவுகளை எடுக்காம, ரசாயன பூச்சிகளை பூசாம பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அது மாதிரி உணவுலையும் நீங்க வெறும் கீட்டோ டயட்டா எடுத்தீங்க அப்படின்னா உடம்புல கீட்டோன்ஸ் நிறைய கூடும். நம்மளுடைய பேலியோ எடுத்தோம்னா கீட்டோன்ஸுங்கிறது கூடும். கீட்டோன் நல்லது அப்படின்னு வாதிக்கக்கூடிய குரூப்பும் இருக்கு. கீட்டோன் அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா இந்தந்த சிக்கல் வரும் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இது வந்து தனி நபர் சார்ந்தது. ஒவ்வொருத்தர் நோய் நிலையை பொறுத்து, ஒவ்வொருத்தர் உடல் வாகை பொறுத்து, ஒவ்வொருத்தருடைய மரபு ரீதியான நோய் திட்டங்களை பொறுத்து அந்த மருத்துவர் திட்டமிட்டு சொல்ல வேண்டுமே தவிர வாட்ஸ்அப்பில் பார்த்து யாரோ அவருக்கு நல்லா இருக்கு நானும் அதை ஃபாலோ பண்றேன்னு போறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இடைக்காலத்துல பேலியோ மீது வந்து ஒரு பெரிய பிரமிப்பு வந்து எப்படி பெரும் கூட்டமா கூடி எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் பேலியோ சாப்பிட்றீங்களா கை தூக்குங்க, எல்லாரும் பேலியோ சாப்பிட்டா எனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் இப்படிலாம் பேச ஆரம்பிச்சு அப்படிலாம் ஒரு அது மாதிரியான சிக்கலுக்குள்ள போகும்போது தான் உண்மையான பேலியோவினுடைய பயனும் வந்து கீழே போகக்கூடிய ஒரு சூழல் வருது. அதனால பொதுமைப்படுத்தக்கூடாது.
It's sponsored by Buymote mobile app. Thank you friends.